வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயத்த பார்க்கலாம். அதாவது கடவுளை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காமலேயே நாம எப்படி அவரை அவமதிக்கிறோம்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி.
கீதையில இது சம்பந்தமா சில கருத்துக்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா கடவுளோட அந்த உயர்நிலை, அதாவது பிரம்மம், அப்புறம் இந்த உலகமா வெளிப்படுற அந்த மாய, இது ரெண்டையும் சரியா புரிஞ்சுக்காததுனால வர்ற அறியாமை தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லப்படுது.
கரெக்ட். அறியாமை.
இந்த அறியாமையினால பல விதங்கள்ல கடவுளை அவமதிக்கிறதா சில ஸ்லோகங்கள் சொல்லுது. வாங்க, அந்த வகைகளை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இது நம்ம சிந்தனையில எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, இது உண்மையிலே கவனிக்க வேண்டிய ஒரு பார்வை. பல சமயங்கள்ல நாம செய்யற செயல்கள்ல இருக்கிற இந்த அவமதிப்பை நாம உணர்றதே இல்ல, பாத்துக்கோங்க.
அப்படியா?
ம் இதுக்கு முக்கிய காரணம் அந்த அறியாமை தான். உலக விஷயங்கள்ல நமக்கு எவ்வளவு அறிவு இருந்தாலும் சரி, இறை தத்துவத்தை பத்தின தெளிவு இல்லைன்னா அந்த அறிவு வந்து ஒரு முழுமை அடையாது.
சரி சரி.
இப்போ அந்த அறியாமையோட வெளிப்பாடா கீதை சுட்டி காட்டுகிற ஐந்து வகையான மனிதர்களை பத்தி பார்க்கலாம்.
ஓகே, அப்போ முதல் வகை யாரு? ஒருவேளை கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களா? இந்த பிரபஞ்சம்லாம் தானா இயங்குதுன்னு நினைக்கிறவங்க?
அதேதான், கரெக்டா சொன்னீங்க. படைப்பை நல்லா ரசிச்சு அனுபவிச்சுட்டு அந்த படைப்புக்கு ஒரு மூலம் இருக்குங்கிறதையே ஏத்துக்க மறுக்கிறது.
ம், இது எப்படி? ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
இப்போ நல்ல சாப்பாட்டை ரசிச்சு சாப்பிட்டுட்டு சமைச்சவங்கள மதிக்காம இருக்கிற மாதிரி தான் நீ வச்சுக்கலாமே.
ஓ, சரிதான்.
இது வந்து இறைவனோட இருப்பையே கேள்விக்குள்ளாக்குற ஒரு நிலை. இது ஒரு வகை அவமதிப்பு.
சரி, அடுத்த வகை. கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி நடக்கலைனா, அதாவது வேண்டுதல் நிறைவேறுனா பாராட்டுறது, நடக்கலைனா கடவுளை குறை சொல்றது, அந்த மாதிரி.
ஆமா, இதுவும் அறியாமையோட இன்னொரு வடிவம். இங்க என்ன பிரச்சனைனா, கடவுளோட செயல்பாடு, இந்த பிரபஞ்சத்தோட நியதி, இது எல்லாம் சரியா புரிஞ்சுக்காம நம்மளோட சின்ன சின்ன எதிர்பார்ப்பு நிறைவேறாதப்போ கடவுள் மேல பழிய போடுறது.
ம்
இது அவரை பத்தின ஒரு தப்பான புரிதலோட வெளிப்பாடு. அவரை குறை சொல்ற மாதிரி ஆயிடல் இல்லையா?
ஆமா. சரி, இப்போ மூன்றாவது வகை. இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்குமே. சில பேர் ஒரு குறிப்பிட்ட பெயர், உருவத்தோட கடவுளை ரொம்ப பக்தியோட வழிபடுவாங்க. அது தப்பில்ல. ஆனா அந்த குறிப்பிட்ட வடிவத்துக்குள்ள மட்டும்தான் கடவுள் இருக்காருன்னு ஒரு முடிவுக்கு வர்றது, அது சரியா?
இது பாத்தீங்கன்னா கடவுளோட அந்த எல்லையற்ற தன்மையை நாமளே சுருக்குற மாதிரி.
ஓ, அப்படியா?
ஆமா, கடவுள் எங்கும் நிறைந்தவர், எல்லா வடிவங்களையும் கடந்தவர். அப்படிப்பட்ட ஒரு சக்திய ஒரு குறிப்பிட்ட பெயருக்கோ உருவத்துக்கோ மட்டுப்படுத்தி பார்க்கறது அவரோட முழுமையான அந்த சக்தியை நாம முழுசா அங்கீகரிக்கலன்னு காட்டுது. இதுவும் அந்த அறியாமையினால வர்ற ஒரு குறைபாடு தான்.
ஹம் ம், புரியுது. சரி, இன்னும் கொஞ்சம் தீவிரமா போனா நாலாவது வகை. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களோட மதம், தங்களோட வழிபாட்டு முறை மட்டும்தான் உலகத்திலேயே சிறந்தது, சரின்னு நினைப்பாங்க. மத்தவங்களுடைய நம்பிக்கைகளையோ கடவுள்களையோ இழிவுபடுத்துறது. அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இதுவும் அடிப்படையில பாத்தீங்கன்னா கடவுளோட அந்த முழுமையான தன்மையை மறுக்கிற மாதிரி தான்.
எப்படி?
ஏன்னா இப்போ வெவ்வேறு பாதைகள் இருக்கலாம், ஆனா சேரும் இடம் ஒண்ணுங்கிற அந்த அடிப்படை புரிதல் இல்லாம மற்ற நம்பிக்கைகளை அவமதிக்கும் போது மறைமுகமா அந்த ஒரே இறைசக்தியை தான் அவமதிக்கிறாங்க. இதுவும் ஒரு விதமான அறியாமை தான்.
சரிதான். அறியாமை தான் எல்லாத்துக்கும் மூலமா இருக்கு. கடைசியா அஞ்சாவது வகை. இது நிறைய பேர்ட்ட பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டதுக்கெல்லாம் நம்ம செயல்கள் தான் காரணம்னு ஒரு நியதி இருக்கு இல்லையா? கர்ம வினைன்னு சொல்றோம்.
ஆமா.
அது உணராம எல்லாத்துக்கும் கடவுள் தான் காரணம்னு நினைச்சு மூட நம்பிக்கையோட இருக்கிறது. நல்லது நடந்தாலும் கடவுள், கெட்டது நடந்தாலும் கடவுள், இப்படி.
இது ரொம்ப பொதுவான அறியாமை. கீதையில சொல்ற மாதிரி கடவுள் ஒரு கணக்காளர் மாதிரி. நம்ம செயல்களுக்கு ஏத்த பலன்களை அவர் தர்றார்.
ம்.
நாம சரியா வேலை செய்யாம சம்பளம் கம்மியா இருக்குன்னு கணக்காளரை திட்டுறது எவ்வளவு அர்த்தமில்லாததோ, அதே மாதிரி நம்ம செயல்களோட விளைவுகளுக்கு கடவுளை பழி போடுறது. அது அவரை பத்தின தப்பான புரிதல், அவரை அவமதிக்கிற மாதிரி.
அப்போ சுருக்கமா சொன்னா இந்த அஞ்சு வகையான அணுகுமுறைகளுக்குமே பொதுவான புள்ளி அந்த அறியாமை தான் இல்லையா? உலக விஷயங்கள்ல எவ்வளவோ தெரிஞ்சு வச்சிருக்கோம், ஆனா இறைவனை பத்தின அடிப்படை ஞானம் இல்லாம இருக்கிறது ஒரு பெரிய தடையா இருக்குமோ?
நிச்சயமா, அதுல சந்தேகமே இல்ல. உலக அறிவுங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையை நடத்த வசதிகளை பெருக்க உதவலாம், அது தேவைதான். ஆனா உண்மையான மன அமைதியை, ஒரு நிலையான மகிழ்ச்சியோட வாழணும்னா, ஜாய்ஃபுல் லிவிங், இறைவனை பற்றிய தெளிவான ஞானம் ரொம்ப அவசியம்.
சரி.
அந்த ஞானம் வர ஆரம்பிச்சாதான் இந்த தேவையற்ற உலக விஷயங்கள் மேல இருக்கிற பிடிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறையும்.
அப்படியானா இந்த அறியாமையிலிருந்து விடுபட்டு இறைவனை சரியா புரிஞ்சுக்கிட்டு அவரை மதிக்கிறது தான் உண்மையான மகிழ்ச்சியை நோக்கிய பயணத்துல ஒரு முக்கியமான படி. நம்ம முயற்சிகள் சரியான திசையில போக இது உதவும் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இறைவனை போற்ற ஆரம்பிக்கும்போது தர்ம வழியில வாழணுங்கிற ஒரு உந்துதல் தானா வரும்.
ஹம்.
அப்போ புனித நூல்களை படிக்கிற, புரிஞ்சுக்கிற ஆர்வம் வரும். மெதுவா உலகத் தேடலோடு சேர்ந்து ஆன்மீக தேடலும் முக்கியத்துவம் பெறும். விடாமுயற்சியோட அதை தொடரும்போது அதுதான் உண்மையான நிலையான மகிழ்ச்சிக்கான பாதைன்னு நமக்கே புரிய வரும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அப்போ நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்விதான். இப்போ நீங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சேர்த்துக்கிட்டு இருக்கிற இந்த உலக அறிவு உங்களோட உண்மையான நிலையான மகிழ்ச்சிக்கு தடையா இருக்கா, இல்ல அந்த மகிழ்ச்சியை அடைய ஒரு கருவியா, ஒரு பாதையா அமையுதா? இத நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.